வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய இந்தியா மற்றும் bangladesh பார்டரில் வந்து நம்ம பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பிஎஸ்எஃப் அவங்க வந்து அங்கே சில இடத்துல வேலிகள்லாம் சரியாக அமையலை. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அது ஒரு மாதிரி சுந்தர்பன்ஸ் சதுப்பு நில மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருப்பாங்க. அங்கே வந்து இப்போ இப்போ இருக்கிற நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால வேலி அமைக்கிறதுக்கான எல்லா முன்னேற்பாடுகளையும் செஞ்சு அமைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ என்ன ஆயிருக்குனாக்கா, இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இது மாதிரி வேலி அமைச்சிக்கிட்டு இருக்கும்போது bangladeshனுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஒன்று இருக்குது. அவங்க வந்து பிஜிபி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து தங்களுடைய ஆட்களெல்லாம், அதாவது சோல்ஜர்ஸ், அவங்கெல்லாம் வந்து இங்கே தகராறு பண்ணியிருக்காங்க, இங்கே வந்து வேலியெல்லாம் போடக்கூடாதுன்னு. அது உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க தகராறு பண்ண ஆரம்பிச்ச பின்னாடியே உடனே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நூற்று கணக்கில் bangladeshல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் அந்த பிஜிபியோட சேர்ந்து பல விதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தகராறு பண்ணி இதை செய்யக்கூடாது, நாங்கள் செய்ய விட மாட்டோம், இங்கே போடக்கூடாது, பார்டர் வேலி போடக்கூடாது அப்படி இப்படின்னு ரொம்ப கடுமையாக வந்து ரொம்ப இதுவாயிருக்காங்க, சண்டை போட்டு இது பண்ணி பண்ணியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட உடனே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வித்தின் அவர் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி என்ன ஆயிருக்குன்னாக்கா, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்டர்ல, அதாவது அந்த இடத்துக்கு பேர் வந்து சுக்தேவ் பூர் வில்லேஜ் அப்படிங்கிற ஒரு இடம், வில்லேஜ். அது வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற மால்டா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பக்கத்துல இருக்கு. இந்த மால்டா வந்து ரொம்ப மோசமான ஒரு இடம். அது நொட்டோரியஸ்ன்னு வாங்கலாம் ஆங்கிலத்தில், அது மாதிரி வச்சுக்கோங்களேன். என்னன்னா அங்க வந்து பல விதமான சட்டத்துக்கு புறம்பான செயல்கள்லாம் நடக்குது. உதாரணமா என்னன்னா, நாட்டு வெடிமருந்து பொருட்கள் நிறைய தயாரிக்கிறாங்க. அதை வந்து எலெக்ஷன் டயத்துல யூஸ் பண்ணுவாங்க, ஏதாவது கலவரம் இருக்கும்போது யூஸ் பண்ணுவாங்க. அங்க வந்து நிறைய பிடிச்சுமே திருப்பி திருப்பி பண்ணிருக்காங்க. அதோட இல்லாம சில இடத்துல வந்து சில பேர் அந்த எதை இந்த நாட்டு வெடிமருந்து பொருட்களை தயாரிக்கிறாங்களோ அங்கேயே அது மாதிரி ஆக்சிடென்ட்ல ஆகி அவங்க கூட இறந்து கூட போயிருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் பூசி மொழுகி ஒரு மாதிரி ஒண்ணுமே நடக்கல ஒண்ணுமே நடக்கலன்னு மம்தா பானர்ஜி அரசு எப்ப பார்த்தாலும் ஒரு அறிக்கையை கொடுத்துருவாங்க. அங்க யாராவது போனாங்களா, ஈவன் பிரஸ்ஸோ யாரோ போனா கூட அவங்களாம் விரட்டி அடிச்சிருவாங்க. ஒருத்தர் அந்த மால்டா ஏரியால நீங்க யாருமே போகவே முடியாது, அவங்களோட பர்மிஷன் இல்லாம எங்கேயும் போக முடியாது. அங்க வந்து இந்த இஸ்லாமியர், அதாவது bangladeshல இருந்து வந்த இஸ்லாமியர்கள், ரோஹிங்கியாஸ் எல்லாம் நிறைய பேர் அங்க குடியிருக்காங்கன்னு மால்டா வந்து ஆல்மோஸ்ட் இதுவாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குன்னு தான் பரவலா பேசுவாங்க. சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வந்தோம்னா, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் வந்து நம்ம பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கும் bangladesh பிஜிபி பிளஸ் bangladeshல இருக்கிற இஸ்லாமியரை வந்து இந்த மாதிரி சண்டையில ஈடுபட்டு இருக்கும்போது சடனா வித்தின் அவர்னு சொல்ற மாதிரி அங்க நம்ம இந்தியால இருந்து இருக்கிற ஹிந்து கம்யூனிட்டி எல்லாமே வில்லேஜஸ்ல இருக்கிற அந்த நான் சொன்ன மாதிரி அந்த இந்த வில்லேஜ் சுக்தேவ் பூர் வில்லேஜ்ல இருந்து ஒரு நூத்துக்கணக்கான ஹிந்து மக்கள் போய் அவங்க கூட வாய்ச்சண்டை தான், கைகலப்பெல்லாம் ஒன்றும் நடக்கலை. அப்போ நீங்கள் அந்த வந்து அவங்கள சண்டை போட்டு, நீங்கள் யார் சொல்றதுக்கு, இது எங்கள் இடம், இது வந்து நோமேன்ஸ் லேண்டு, நாங்கள் இங்கே வந்து வேலி போடுறது, நீ யார் தடுக்கிறதுக்கு, போட்டா தீருவோம் அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து கண்ணாபின்னான்னு பேசி டயர் கான்சிக்வன்சஸ் அப்படின்ற மாதிரி அதை நீங்கள் வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்கும், முதல்ல இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது வந்து கூட்டம், இந்துக்களுடைய கூட்டம் அதிகமாக ஆக அந்த Bangladesh இந்த பிஜிபி பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸும் அவங்க bangladeshலேருந்து வந்த இஸ்லாமியர்களும் ஒரு மாதிரி அமைதியாக திரும்பி போயிட்டாங்க. ஆனால் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து கொஞ்ச நேரம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் போனதுக்கப்புறமா நம்ம இந்திய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வேலி அமைக்கிறதுல வந்து தொடர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத நியூஸ் வந்திருக்கு. சரி, இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னாக்கா நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கலாம். அதாவது என்னன்னா, பார்டர்ல வந்து எப்படி ஒரு நாட்டுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் செக்யூரிட்டி ஃபோர்ஸோ அதே அளவுக்கு வந்து நம்ம அந்த நாட்டினுடைய மக்களும் அங்க வாழறதுக்கு ஒரு முக்கியமான இடமா இருக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. எதனாலனா அந்த மக்கள் தான், மோடி வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு இன்ஃபார்மர், வில்லேஜில் இருக்கிறவங்க தான் ஃபர்ஸ்ட் இன்ஃபார்மர் அப்படின்னா. இதுக்கு உதாரணமா எதை சொல்லணும்னா, கார்கில் வரும்போது ஒரு ஆடு மேய்க்கிற பையன் தான் வந்து சொல்லிட்டு போனான், இந்தியன் பார்டர் அங்கே ஏதோ எல்லாம் நான் தகாத நடந்துகிட்டு இருக்கு, ஜாக்கிரதை அப்படின்னு. அந்த மாதிரி வில்லேஜ் அங்க வச்ச அந்த வில்லேஜ் மக்கள் தான், கிராம மக்கள் தான் முதல் பாதுகாப்பு, அவங்க தான் முதல் இன்ஃபார்மெண்ட் அப்படின்னு ஒரு இதுல சொல்லிட்டு அவருக்கு முன்னெடுப்பு ஒண்ணு என்ன செஞ்சாருனாக்கா, வைப்ரண்ட் வில்லேஜ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத வந்து பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் எடுத்து கையில எடுத்து செஞ்சு இப்ப அது பிரமாதமா ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லா நிறைய, அதாவது எல்லா பார்டரை சுத்தியும் புதுசு புதுசா வில்லேஜ், அங்க மக்கள் வழி வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நொமாட்ஸ் மாதிரி அப்படியே திரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே ஆடு மேய்க்கிறது, இது பண்றது, அது அவங்களுக்கு ஒரு பர்மனன்ட் இடத்தெல்லாம் கொடுத்து நல்ல பக்காவா வீடெல்லாம் கட்டி கொடுத்து அங்க எல்லா வசதிகளும், சுகாதார வசதிகள், மருத்துவ வசதிகள் எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காரு. இதை வந்து ஒரு வீடியோல நான் வந்து சைனா வில்லேஜ் ஒரு கட்டிக்கிட்டு இருக்காங்க பார்டர்ல அப்படின்னு சொல்லும் போது அந்த வீடியோ ஒரு நியூஸ் வந்தது. அதை பத்தி ஒரு வீடியோ போடும்போது இந்த நம்ம இந்தியாவும் அந்த மாதிரி பார்டர் பக்கத்துல வந்து வைப்ரண்ட் வில்லேஜ் ப்ரோக்ராம்ங்கிற இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே செஞ்சுட்டாங்க அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு இப்ப அது நல்லாவும் போயிட்டு இருக்கு. அது வர இதுதான் இது இந்த இது கிராமம் சொன்னேன் இல்லையா, அங்கிருந்து மக்கள் போய் இது பண்ணாங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுது, செக்யூரிட்டி ஃபோர்ஸை தவிர இவங்களும் மிக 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 முக்கியமான ஒரு இந்தியாவினுடைய செக்யூரிட்டிக்காக பாடுபடுறாங்க இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதை வந்து இன்னொன்னு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த டெமோகிராஃபியை சேஞ்ச் பண்ணக்கூடாது. எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாடு இன்னொரு நாடை பிடிக்கணும் போது அந்த டெமோகிராஃபியை சேஞ்ச் பண்ண. இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, திபெத்ல அப்படிதான் நடந்திருக்கு. அங்க திபெத்தியன்ஸ் வந்து ஒரிஜினலா அந்த லேண்ட் ஓனர்ஸ் அவங்க தான், அவங்க தான் அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க. ஆனா என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஹேண்ட் சைனீஸ் அப்படிங்கிற சைனாவில் இருக்கிற ஒரிஜினல் சைனீஸ் கொண்டு வந்து இங்க குடியமர்த்த பாக்குறாங்க. அப்ப என்ன ஆகும்னா அந்த டெமோகிராஃபி மாறும். அந்த டெமோகிராஃபி மாறும்போது என்ன ஆகும்னா, ஒரிஜினலா வாழ்ந்தவங்க வந்து அதை விட்டு இது பண்ணுவாங்க. இதே மாதிரிதான் அமெரிக்காலேயே நடந்திருக்கு. நம்ம பார்த்தோம், டெக்சாஸ் மாநிலத்துலலாம் வந்து மெக்சிகோல இருந்து வர்றவங்க வந்து ஒரிஜினல் அமெரிக்கனை விரட்டிட்டு அவங்க அங்க குடியிருந்துருவாங்க, டெமோகிராஃபி மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, மோடி ஒரு முன் யோசனையோட நம்ம இந்திய அரசு நாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் இந்த ப்ரோக்ராம்காக அவங்க செலவழிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதை செலவு பண்ணி இதை தவிர ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் செலவழிச்சு நல்ல அருமையான ரோடெல்லாம் வேற போட்டு வச்சிருக்காங்க இப்ப அந்த இடத்துல. ஸோ எல்லா விதத்துலையும் இது. இதை தவிர இன்னொரு முன்னெடுப்பும் செஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னாக்கா, இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து முன்னாடி வந்து எல்லையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் நம்ம, அதாவது இந்த எல்லை இருக்கு நம்ம நாட்டுக்குள்ள ஐந்து கிலோமீட்டர் தான் இருக்கும் அது. இப்ப வந்து மோடி வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காருனாக்கா, ஐந்து கிலோமீட்டர் போராது, ஐம்பது கிலோமீட்டர், பத்து மடங்கு அதிகரிச்சிருக்காங்க. ஐம்பது கிலோமீட்டர் வந்து ரோந்து வரணும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னா அதுக்கு கடுமையான எதிர்ப்பு யாருக்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வேற யாரும் இல்லை, மம்தா பானர்ஜி தான் இப்போ வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற சீஃப் மினிஸ்டர். ஸோ இது மாதிரி இருக்க போது நம்ம என்னத்தை அந்த ஒரு ஒரு வீடியோ ஒன்று வைரலாக சுத்திக்கிட்டு இருக்கு இதுல இந்த சோசியல் மீடியாலலாம். அந்த மக்கள், அதாவது இந்திய மக்கள் வந்து அவங்களுக்கு எதிர்த்த தொண்டகிழிய கத்துறாங்க. என்னென்ன கத்துறாங்க பாருங்க, பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம், அதுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீராம், இந்த மாதிரி கத்தி கத்தியே அவங்கள விரட்டிட்டாங்க. இப்பதான் நீங்க இந்த இடத்துல எனக்கு ரொம்ப ஒரு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் என்னன்னா, பாகிஸ்தான் அரசும் முகமது யூனுஸும் அவங்களுடைய மிலிட்டரியும் சில ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட் அவங்கெல்லாம் நாங்கள் இந்தியா மேலே போர் தொடுப்போம். ஆஃப்டர் ஆல் ஒரு வில்லேஜில் இருந்த சாதாரண மக்கள் போட்ட மூணு கோஷத்துக்கே நீங்கள் ஓடிவிட்டீங்க அப்படின்னு நமக்கு தோணுது. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.